ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் இருந்தாலும், எத்தனையோ சொந்தங்கள் வந்து சென்றாலும், எனக்கென யாருமே இல்லாதது போல் ஒன்று உணர்வு எனக்குள் இருக்கின்றது. இவ்வுலகில் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் என் சோகத்தை பகிர்ந்து கொள்ளவும், எனக்கு ஒரு கஷ்டம் நேரும் பொழுது நான் தோள் சாய்ந்து அழுகவும் எனக்கென்று யாருமே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன். இவ்வுலகில் எனக்கென யாரும் இல்லை, எனக்கு என்ன ஆன பொழுதிலும் கவலைப்பட ஆள் இல்லை என்று நீ நொந்து இருக்கின்றாய். உன் மனம் வெம்பி இருக்கின்றது. அன்புக்காக நித்தமும் உன் மனம் ஏங்குகின்றது. எனக்கு நன்றாக புரிகின்றது. என்னதான் குடும்பம் எனக்காக இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட நபராக என்னால் அனைத்தையும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. சில ரகசியங்கள் எனக்குள்ளேயே பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். மற்றவர்களிடத்தில் கூறும் பொழுது அதன் பாரம் குறையும் என்பார்கள். ஆனால் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு எனக்கு ஒரு நண்பரோ உறவினரோ என்று யாருமே இல்லை. எனக்கென்று ஒரு சொந்தம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறிக்கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கென ஒரு புதிய உறவு, இனிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. தனிமையில் இருக்கின்றாய் அல்லவா? தனிமையே வாழ்க்கையாகிவிடும் என்று வருத்தம் கொள்ளாதே. உன் மனம் பக்குவப்பட்டிருக்கின்றது. உன் மனதில் வைத்த அன்பையும் நம்பிக்கையையும் தவறாக இடத்தில் வைத்துவிட்டு காயம் அடைந்திருக்கின்றாய் என்பதை காண்கின்றேன். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், அன்பு தவறானவரிடம் செலுத்தப்பட்டாலும் அதிக அன்பின் அந்த அன்பின் தூய்மை உன் உள்ளத்தில்தான் இருக்கும். நல்லதை செய்ததில் ஒரு பொழுதும் பாவம் இல்லை. அதை மதிக்காதவர்கள் தங்கள் பாக்கியத்தை இழந்தவர்கள்தான். என் பிள்ளையே, நீ அன்பை இழக்க வேண்டாம். நல்லதை செய்யும் உன் உள்ளம்தான் உன்னை உயர்விக்கும். பல பொய்யான நபர்களின் மீது அன்பு வைத்து அவர்களை நம்பி ஏமாந்து விட்டாய். நான் அன்பு வைத்தவர்கள் அனைவரும் என்னை விட்டு சென்று விடுவார்கள் அல்லது எனக்கு துரோகத்தை இழைத்து விடுவார்கள். நான் மட்டுமே இறுதியில் தோல்வியுற்று அனாதையாக நிற்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்திவிட்டு அவர்கள் அவர்களென ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்று விடுவார்கள் என்று வருத்தப்பட்ட காலம் அனைத்தும் முடிய போகின்றது தங்கமே. நீ பாசம் வைத்தவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்ற கோபத்தில் நீ என்னிடம் பேசாமல் கூட இருந்து இருக்கின்றாய். நீ என்னோடு பேசாமல் இருந்தாலும் நான் உன் இதயத்தோடு பேசிக்கொண்டே தான் இருப்பேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ அறியாமல் செய்த தவறுகளால் உன்னை நான் விட்டு விட மாட்டேன். என்மேல் நீ கொண்ட கோபத்தால் உன்னை நான் தண்டிக்கவும் மாட்டேன். உன்னை எப்பொழுதும் நான் பாதுகாத்து கொண்டே தான் இருப்பேன், பார்த்து கொண்டே தான் இருப்பேன். என்னுடைய கண் விழிகளில் வைத்து உன்னை நான் பாதுகாக்கின்றேன். என்னுடைய கண் திறந்து உன்னை பார்த்து விட்டேன் தங்கமே.
நீ என்னிடம் கேட்டதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தருவேன். நீ தோள் சாய்ந்த நல்ல உறவாக, நட்பாக, சொந்தமாக ஒரு உறவை உன்னை தேடி நான் வரவழைக்கின்றேன். சற்று பொறுமையுடன் காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.